இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹார்லிக்ஸு. இங்கே பாருங்கள், சுட சுட சுட்டு இதுக்குள்ளே போட்டுக்கிறோம் பாருங்க. காயத்ரிக்கு வந்து இப்படி பிணைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும், அதனால் இப்படி போட்டு வச்சாச்சு. தோசை, பால். பாருங்க, வந்தோடனே வடச்சட்டி தூக்கி எப்படி தின்னுட்டுக்கிறா பாருங்க.
நான் சாப்பிட்றதானே சுட்டு வச்சீங்க.
ஆமாம்,
ம் பரவாயில்ல. காலையில் எழுந்திரிச்சோன்னே எனக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு பால் ஆற்றி வச்சுட்டு தோசை சுட்டு வச்சு ரெடியாக வச்சுட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் நிறைய பேர் சொன்னீங்களே தொட்டலே ஓடுறேங்க. நேற்றுல வெடி வெடி குடித்தங்க, பெட்லேயே தான் படுத்துருந்தான்.
ம் ஆமாம், நாங்கள் சாப்பிட்டு அவன் ம் தம்பி எடுத்தோம்.
ஆ கொஞ்சம் கிளாரிட்டியே இல்லை. ஆ ம்
அதுலேருந்து அவன் கட்டல்லையே தான் தூங்கிட்டு இருக்கான்.
ஆமாம், நேற்று மூணு நேரம் தூங்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்
எனக்கு ஃபேன் காற்று ஒத்துக்காதுங்க, வெடி வெடி ஃபேன் ஓடுது.
ஆமாம்
அப்புறம் குழந்தை வந்து இந்த இதில் படுத்துட்டு இருந்தான் கடைசி கோட்டில். சரி நவுந்துக்கு இது விழுந்துட்டானே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், கொஞ்சம் நல்லா பெருசாக வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் படுங்கப்பா, நான் வெளியே படுத்துக்கிறேன்ட்டு வெளியே படுத்து
ஆமாம். இப்போ எங்கள் ரெண்டு பேத்துக்குமே கட்டல் சரியாக போச்சு நேற்று.
சரியா போச்சு. பரவாயில்ல, இவளும் எந்திரிச்சு எந்திரிச்சு இது பண்ண தேவையில்லை.
ம் ம்
பசிச்சுன்னா பால் மட்டும் கொடுத்தா தூங்கிடுறான், அவனும் தூங்கிடு இவளும் தூங்கிக்கிறாங்க, பரவாயில்ல.
ஆமாம்.
நிறைய பேர் வந்து இந்த குழந்தைய அழுதுகிட்டே இருக்குன்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க.
ம்
அவங்களுக்கு பெரியவங்க ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு தெரியல.
ம் ம்
இவன் வந்து பசிக்கு மட்டும்தான் அழுகுறான்.
ஆமாம்.
அப்புறம் நம்ம நம்ம தான் கா ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், எறும்பு கடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும்.
துணியெல்லாம் எடுத்தால் நல்லா உதறி போடணும்.
ஆமாம். அப்புறம் நல்லி எலும்பெல்லாம் சாப்பிட்டா காயத்ரி பால் ஊறுனெல்லாம் சொன்னாங்க.
நல்லா பார்த்துக்கணும்.
கேட்டால் இவ நல்லி எலும்பு வேண்டாம், எனக்கு நாட்டுக்கோழி வேணும் அப்படிங்கிறான்.
நாட்டுக்கோழி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு மாமா. அதான்.
நான் செஞ்சு கொடுத்தா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்களா, அதனால் அப்படி கேட்குறான். சரி, நிறைய பேர் டிப்ஸு சொல்லிங்கன்னு சொன்னீங்கன்னா எங்களை மாதிரி நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யும், உதவியாக இருக்கும்.
ம் ஆமாம்.
எல்லாத்துக்கும் good morning.
Good morning friends.
இங்கே வந்து வடச்சட்டி சோறு, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வடை சட்டி சோறு இல்லை, வடை சட்டி தோசை
அடுத்த வீடியோவில் ஆ வடச்சட்டி தோசை நீங்களாம் என்ன சொன்னீங்கன்னு சொல்லுங்கள்.
சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.